அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நேற்றே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இன்றைக்கி வந்து புரட்டாதி நட்சத்திரம் மிட் நைட் ஒரு 12:01க்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நேற்று வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆகும்போதே சில விஷயங்கள் நடந்தது. இதே மாதிரி தான் வேங்கட சுபானந்த சுவாமிக்கும் அவரை பற்றி நான் பேச ஆரம்பிக்கிற ரெண்டாவது நாளே மூணாவது நாளே சில ஆச்சரியமான விஷயங்கள் நடந்தது. அவரது வந்து நான் முதல்ல வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் விஷயமா ஒரு இன்டர்வியூவில் வின் பண்ணுற விஷயந்தான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வேங்கட சுபானந்த சுவாமிக்கு இது பண்ணுது. ஆனால் நான் அவருடைய ஜீவசமாதிக்கே போயிட்டு வந்து அதனுடைய இதெல்லாம் என்னன்னு பார்க்கும்போது செங்கல் சாமின்னு அவருக்கு பேர் இருக்குது. அவர் செங்கலை தொட்டாலே விற்று போயிடும். அவராகவே அந்த சிவனை வந்து அவர் ஜீவசமாதி ஆகியிருக்காரு. கணத்துக்குள்ளே சிவலிங்கம் வச்சுருக்காங்க. அவர் வந்து சிவனை தான் வழிபட்டவராக இருக்காருன்றதுனால இப்போ எல்லா சித்தர்கள் படமுமே அங்கே வச்சுருக்காங்க இப்போது ரீசெண்ட் டேஸில். அதுக்கு முன்னாடி அவர் மட்டும் அந்த இடத்துல வந்து கணத்துக்குள்ளே இருக்க மாதிரி இருக்குது. சுற்றி அவர் செங்கல் ஜிக்ஸாக்காக கட்டி வச்சுருக்கோம். அவரேவே கட்டிட்டாராம் அந்த செங்கல்லை வச்சு. செங்கல் சூளை எல்லாம் போடுறவங்கெல்லாம் கூட அவர்கிட்ட வந்து அந்த செங்கலை தொடணுன்ற மாதிரி பார்க்குறதுன்றதுனால எனக்கு தோணுச்சு அவருக்கு வந்து கட்டாயம் இந்த வீடு சம்மந்தமாக நில சம்மந்தமான விஷயங்களுக்கு அவருக்கு ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ணேன்னா, செங்கலை நம்ம எடுத்துன்னு வந்து இப்போ சொல்கிறோம் இல்லைங்களா, இப்போ இவருனா போர்வை வச்சு கும்பிடுங்க, அவருன்னா இது பண்ணுங்கன்ற மாதிரி நம்ம கனகம்பட்டி ஐயா பட்டர்ஃப்ளைலேருந்தே ஒரு ஒன்றும் நம்ம அது கூட கனெக்ஷனாக ஒரு விஷயம் நம்ம நினச்சோம்னா அது உண்மையிலே கனெக்ட் ஆகிடும். அதுக்கு சம்மந்தமாக ரிலேட்டடாக வந்துடும். அதை நான் சொன்னேன், செங்கல் எடுத்துன்னு வந்து வச்சு வணங்குங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். அப்புறமா ஒத்த செங்கல் வேணாம், இன்னொரு செங்கல் வேணாம், வேறு இன்னொரு சாமி சித்தர் யாருன்னா நினச்சி இன்னொரு செங்கலாக வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அப்புறம் இவரை பற்றி நினச்சா சரி, அவரை பற்றி வேண்டினா சரி, HDFC பேங்க்கை பற்றி யாராவது பேசுவாங்க. இல்லைன்னா HDFC பேங்க்கு நம்ம ரோட்டில் போகும்போது செங்கலை பார்ப்போம். செங்கலை பார்த்தாவே நம்ம ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி நினச்சிக்கணும்னு நினைப்போம். அப்போ பார்த்தா HDFC பேங்க்கு கண்ணில் படும். இந்த மாதிரி அவருக்கும் HDFC பேங்க்குக்கு வேறு ஒரு கனெக்ஷன் இருக்குதேன்னு ஒரு வருஷமாக வீடியோ போட்ட பின்னாடி ஒரு வியூவர் வந்து சொன்னாங்க, அது ஹவுசிங் போர்டு இதுக்கு தானே உங்களுக்கு அந்த பேங்க்கு, நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த வீடு இதுங்கெல்லாம் அவர் இதுன்ற மாதிரி கனெக்ஷன் இருக்கும்னு அவங்க சொன்னாங்க. அப்புறம் அது மட்டுமே கிடையாது, அவருக்கு எப்படி வந்து இவருக்கு நம்மளுக்கு நீம் கரோலி பாபானா ராம் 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 ராம்ன்ற மாதிரி, அதனால கூட இப்போ மறுபடியும் அந்த சித்திரை பேச வேண்டிய சுச்சுவேஷனுக்கு நீம் கரோலி பாபாவே இப்போ கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா வேங்கட சுபானந்த சுவாமிக்கும் ராமன்ற பேருக்கும் ஒரு பயங்கரமான கனெக்ஷன் இருக்குது. ஆனால் அவர் பேர் வந்து வேங்கட சுபானந்த சுவாமி. அவருக்கு ஏன் தெரியல ராமன்ற பேர், அப்புறம் வந்து HDFC பேங்க்கு, அப்புறம் ஆனந்த, ஏன்னா அவர் பேர்லேயே அந்த ஆனந்தன் இருக்குது. ஆனால் அந்த ஆனந்த், அது ஆனந்த் ஆனந்தி அப்படின்ற பேருங்க அவ்வளோ அவரை பற்றி நான் வணங்கினப்போ அந்த 369 முறை அவர் சன் பண்ணப்போல்லாம் அந்த ஆனந்தின்ற பேர் ராமன்ற பேர் வந்தது. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தா அவருடைய ஜீவசமாதிக்கு முன்னாடி போய் அப்படி ரிட்டர்ன் ஆகிற இடம் ஏதோ ஒரு ராமன்ற எம்ஜி ராமச்சந்திரனுடைய சிலை இருந்தது.
அதுக்கப்புறம் வேதாரண்ய சாலைன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று வரும் அந்த இடத்துல. அது மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் அந்தந்த பேர். இவருடைய பேருக்குள்ளேயே ஆனந்தன்றது ஒன்று. அதெல்லாம் தொடர்ந்து அதே மாதிரி தான் வந்தது. சில வியூவர்ஸ் என் கூட கான்டாக்டில் இருக்கிறவங்களுக்கு ஆமாம் நீங்கள் சொன்ன மாதிரி ஆனந்தின்றது சம்மந்தப்படுது, HDFC சம்மந்தப்படுது, ராமன்றது சம்மந்தப்படுதுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ என்னன்னா இவரது பூரட்டாதி நட்சத்திரம். அதே மாதிரி இவரும் ரெண்டு பேருமே ஜீவசமாதி அடைஞ்ச குரு பூஜை நாள். இவருக்கும் வேங்கட சுபானந்த சுவாமி இது எந்த மாதம் மறந்து போச்சு. ஆனால் அவரது பூரட்டாதி இது. இவரது வந்து ஸ்ரீலங்காவில் புரட்டாசி மாதத்தை பூரட்டாதி மாதம்னு சொல்கிறாங்க. அது என்ன நெட்டில் போய் நான் தேடி பார்த்தா அது கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் நம்ம பூரட்டாதி நட்சத்திரத்தை தானே நம்ம பூரட்டாதின்னு சொல்லுவோம். அவங்க புரட்டாசி மாதத்தை பூரட்டாதி மாதம்னு சொல்கிறாரு. இவர் நம்ம வெதர் காஸ்ட்டு ரமணர் இருக்காருங்க பார்த்தீங்களா, அவர் தான் சொல்கிறாரு. ஆனால் அந்த வீடியோவை என்னை பார்க்க வச்சது நடுவில் அவர் இதை பற்றி நிறைய பேரை பற்றி சொல்கிறார். ஆனால் நடுவில் இந்த ஜீவசமாதி இடத்துக்கு அவர் போகிறது, அதை பற்றி பேசுறது மட்டும் என் கண்ணில் படுற மாதிரி முருகர் பண்ணுறாரு. தீபாவளி முடிஞ்சு வந்த சஷ்டி சமயத்தில் நான் வெத்தலையை பற்றி போடுறேன். தம்ப்நெயிலே போட்டிருப்பேன். வெத்தலை போட்டு அந்த 6 சஷ்டி நாளில் ஒரு வெத்தலை படம் போட்டு தம்ப்நெயில் வரும். அதை நான் முருகர் போட்டுருக்கிற சமயத்தில் தான் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடுது எனக்கு. இந்த ரமணர் பேசுறது அது கூட முழு வீடியோலாம் இல்லை, அந்த பார்ட் வரைக்கும் இவர் கரெக்டாக வெத்தலையை அந்த இது மேலே நம்ம சர்ச்சஞ்சில் வர்றது கூட வாய்ப்பில்லை. அது நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அது வெத்தலையை தலை மேலே வச்சு கொடையை வெத்தலையை கையில் கொடுத்து, வெத்தலையை மடித்து கையில் கொடுத்து, செல்லப்ப சுவாமியும் என்னவோ இவருடைய சீடர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் செல்லப்ப சாமின்றவர் கையில் அந்த வெத்தலையை மடித்து கொடுத்து கொடையை எடுத்து அவர் தலை மேலே வைக்கிறார். அதை அப்படி அதை பார்த்துட்டு இதை பற்றி நம்ம ஆராய்ச்சி, இதை பற்றி நம்ம படித்து பார்க்கணும், இவரை பற்றி தெரிஞ்சுக்கணும், இவரை பற்றி நம்ம பேசணும், இவரும் பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்குது, இவருக்கும் வேங்கட சுப்பானந்த சுவாமிக்கு சம்பந்தங்குது, அது வரைக்கும் மைண்டில் கால்குலேட் பண்ணிட்டு பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் அதை அந்த சஷ்டிக்கு அப்புறமா ஒரு பூரட்டாதி வந்தது. ஆனாலும் அன்றைக்கி பேசணும்னு நினச்சேன், அன்றைக்கும் பேச விடலை. இன்றைக்கி தான் அது வந்து பேசுறதுக்கு இப்போது இதுக்குள்ளே ஏதோ நீம் கரோலி பாபாவும் சத்யசாய் பாபாவும் ஏதோ ஒரு காரணத்துக்கு இன்றைக்கி இதை பேச வைக்கிறாங்கன்னு எனக்கு புரியுது. நான் ஒன்று போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, நல்ல வேலை தொழில் வேண்டுபவர் அப்படின்றதுக்கு. ஏன்னா இவர் வந்து இவர் தொழில்ன்ற விஷயத்துக்கும் சம்மந்தப்படுறார். கடையிற் சித்தன்றது அந்த கடைப்பகுதி, வாணிப பகுதி, வாணிபத்தோடு சம்மந்தப்பட்ட ஒருத்தரால் தான் அந்த இடத்துக்கு போனார். அதனால் தொழிலுக்கும் வரும். அதே சமயத்தில் உங்களுக்கு வேலை, ஏன்னா இவர் வந்து ஜட்ஜாகவே இருந்தாருன்றதுனால நீதிபதியாகவே இருந்திருக்கிறாரு. இவருக்கு இங்கிலீஷும் தெரியும், கன்னடமும் தெரியும், தமிழும் தெரியும், இங்கிலீஷும் தெரியும், ஹிந்தியும் தெரியும். கர்நாடகாவில் பெங்களூர்லேருந்து தான் இவர் போயிருக்கார். ஆனால் இவர் தமிழ்நாட்டுக்கு மறுபடியும் வந்துக்கிறார் கும்பகோணம். இதில் இவருக்கு 63 ஆழ்வார்களோ ஏதோ ஒன்று கூட சம்மந்தப்படுறாரு. ஆனால் பாரதியார் இவருக்காக ஒரு பாடல் இது பண்ணும்போது 66ன்னு சொல்லிட்டு போட்ட நம்பருக்கு சம்மந்தமாக பாரதியார் இவருக்கு பாடல் இது பண்ணியிருக்கார். அதனால் இவர் ரொம்ப முக்கிய முதல்ல சித்தர்களுக்கெல்லாம் முதல்ல அதுக்கு 18 சித்தர்கள் கணக்கில் இல்லை, அந்த இலங்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முதல் முதல்ல சித்தர் இவர் தான் ஒரு சித்தர் அப்படின்ற மாதிரி பார்த்துருக்காங்க இவரை. இப்போ நான் போட்டிருக்கிறேன் பார்த்தீங்களா, நல்ல வேலை தொழில் வேணுன்றது ஃபஸ்ட்டு. அதுக்காக நீங்கள் கல்யாணம் கேட்டால் குழந்தை கேட்டால் நடக்காது போகுமா அப்படி இல்லை. வேங்கட சுபானந்த சுவாமி கூட நான் செங்கல்லுன்னு தான் நினச்சேன் மைண்டில். அவர் செங்கல், அவர் செங்கலை கும்பிட்டா போதும் அப்படின்றது தான் அந்த வீடு வரைக்கும் வச்சுக்கலாம் தான் நினச்சேன். ஆனால் அவர் இப்போதைக்கு நம்ம அவர் கனெக்ட் ஆனாரே, அதனால் நம்ம எதுக்கும் அந்த சமயம் ஒரு ஜாப் சம்மந்தமாக நான் இது பண்ணதுனால என்ன பண்ணேன்னா 369 முறை நம்ம எழுதி பார்க்கலாம் நம்ம அந்த விஷயத்துக்கு அப்படின்ற மாதிரி இது பண்ணேன். அது அப்படியே சக்ஸஸ் ஆச்சு. அது ஒரு வேறு ஒரு விஷயமா, ஜாப்னா கரெக்டாக இன்டர்வியூக்கு இல்லை, ஜாபுக்கு ரிலேட்டடான ஒரு விஷயம். மறுநாள் ஒரு 2 நாள் பொறுத்தே என்ன ஆகுதுன்னா, ஒரு சில டாக்குமெண்ட் ரெடி பண்ணணும். அந்த டாக்குமெண்ட் ரெடி பண்ணால் தான் அந்த வேலை கிடைக்கிறதா இருக்குது. அப்போ மறுபடியும் நேற்று அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகிடுச்சுல்ல, அதனால் இப்போ மறுபடியும் 369 முறை அந்த டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக அங்கே இருக்கணும், அந்த பர்சன் அந்த இடத்துல இருக்கணும். அவர் வெளியூர் போயிருக்காங்க, அவர் வந்து இன்னும் ஒரு நாள் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளே அதை முடிச்சு கொடுக்கணுன்றதுக்கும் 369 முறை எழுதினேன் அவர்கிட்ட. அதை எவ்வளோ உண்மையிலே எழுதியிருக்கிறேன் பாருங்கன்றதெல்லாம் காமிச்சிருக்கேன் அப்போ நான் வீடியோவில். அப்புறம் இவருடைய இடத்துக்கே போனால் அதெல்லாம் வீடியோவில் போட்டிருக்கிறேன். இவரை ஃபுல்லாக அபிஷேகம் பண்ணுறது அதெல்லாம் போட்டிருப்பேன் வீடியோவில். அப்போது அந்த ரெண்டாவது நாள் அந்த ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயம் அதுவும் சக்ஸஸ் ஆச்சு. இவர் நான் சொன்னது என்னமோ வீடியோவில் எல்லாருக்கும் அந்த இதுதான் வீடு நிலம் அதுதான். ஆனால் முதல் சக்ஸஸ் வந்து வேலை விஷயத்தில் தான் வேங்கட சுபானந்த சுவாமி இது வந்தது. அவர் பூரட்டாதி. இது இவரும் பூரட்டாதியில் இந்த மாதிரி சித்தர்கள்லாம் பிறந்தது தெரியாது. நம்ம ஏதோ ஒரு ஸ்டார் நம்மளுக்கு எது தெரியுதோ, பிறந்தது தெரியுதா இல்லை குரு பூஜை தெரியுதா, அந்த ஸ்டாருக்கு இவங்களுக்கு ரொம்ப கனெக்ஷன் இருக்குதுன்னு அர்த்தம். நான் ஏன் அது குரு கர்மாவுடைய ஒன்று போட்டேன்னா, இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க. வேலை தொழில் அது மோடு இல்லாமல் கல்யாணம் குழந்தை எது கேட்டாலும் நடக்கும். ஆனால் நான் இதை தான் தலையாய விஷயமா சொல்கிறேன், அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. குரு கர்மான்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, யாருக்கெல்லாம் குரு கர்மா இருக்குதுன்னா, மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள், அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள், உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள், இவங்க 3 பேருக்குமே குரு கர்மா இருக்குது. அதுக்கப்புறமா இது பாருங்கள், நான் உத்திராட நட்சத்திரம் தான். எனக்கு தெரிஞ்செல்லாம் நான் உத்திராடம் நட்சத்திரம், அதனால் நான் புரட்டாதி நட்சத்திரத்துக்கு உரிய வேங்கட சுபானந்த சுவாமியை நான் வணங்க வேண்டும் அப்படின்லாம் நினைக்கவில்லை, யாரும் எனக்கு சொல்லவும் இல்லை. அப்புறம்தான் பின்னாடி தான் தெரியுது, ஓ அதனால தான் அவர் எழுதும்போது நம்மளுக்கு சக்ஸஸ் ஆச்சா, அது நமக்கு உத்திராட நட்சத்திரம் குரு கர்மா இருக்குதா, ஓ அவர் பூரட்டாதி நட்சத்திரத்தோடு கனெக்ட் ஆகிறாரா, அதனால தான் அது நடந்துதான். அதுக்கப்புறம் 6 மாதம் பொறுத்து கண்டுபிடிக்கிற விஷயம் அதெல்லாம். அதனால் அது ஆனால் இப்போ இந்த குரு கர்மா இருக்கிறவங்க தான் இவங்க 2 பேரையுமே வணங்கணுமானா அப்படி இல்லை. தொழில், நல்ல வேலை, உயர் பதவி அந்த மாதிரி விஷயத்துக்கும் உங்களுக்கு பண்ணலாம். அதே மாதிரி அது இந்த குரு கர்மா உடையவங்களுக்கு யாராலெல்லாம் நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்குதுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அந்த நட்சத்திரங்களை ராசி நட்சத்திரங்களை சொல்கிறேன், அதை கேளுங்க. தனுசு ராசி குரு கர்மா இருக்கிறவங்களுக்கு, நான் குரு கர்மா இருக்கிறவங்க யார் குரு கர்மா இருக்கிறவங்கன்னா மிருகசீர்ஷம், அஸ்தம், உத்திராடம். அவங்களுக்கு இப்போ நான் இப்போ சொல்ல போகிற ஆட்கள்லாம் ராசி நட்சத்திரக்காரர்கள்லாம் அவங்களால மிகுந்த வாழ்க்கையில் நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும். அதில் தனுசு ராசி, தனுசு லக்னம், அப்புறம் மீன ராசி, மீன லக்னம், அப்புறம் நட்சத்திரம்னு பார்க்கும்போது புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இவங்களாலேயே நல்லதும் அவங்களாலேயே கெட்டதும் நடக்கும். சில சமயம் ஏன் இதை நம்ம கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கணுன்னா, ஒரு சமயம் அந்த நட்சத்திரக்காரர்களால் நம்மளுக்கு கெட்டது நடந்துச்சா அதோடு அவங்கள ஒதுக்கி விட்டுற முடியாது. அவங்க செஞ்ச ஒரு கெட்டது நம்மளுக்கு நல்லதாக போகிற மாதிரியும் மாறலாம். இல்லை அவங்க ஒரு பர்சன் புரட்டாதி நட்சத்திரக்காரங்களால் நல்லதும் இன்னொரு பர்சன் புரட்டாதி நட்சத்திரங்களால் கெட்டதும் நடக்கலாம். எப்படி வேணால் நடக்கலாம்ன்றதுனால அந்த நட்சத்திரங்களை அப்படியே நம்மளுக்கு ஆப்போசிட் பார்ட்டின்னு ஒதுக்கிட முடியாது. அந்த மாதிரி நான் என் குருக்கே இல்லை எல்லாத்துக்கும் போட்டேன், ப்ளேலிஸ்ட் போட்டுக்கிறேன். சூரிய கர்மா, சந்திர கர்மா எல்லாமே போட்டு அதுக்கு யாருக்கிட்டலாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் ஒரே மட்டும் அவங்கள விட்டு தூரம் தள்ளிடக்கூடாது, அவங்கள நோட் பண்ணிக்கணும். வாழ்க்கையில் திருப்பு முனையாக இருக்கிற இடத்துங்களுக்கெல்லாம் கூட அந்த நட்சத்திரம் கொண்டவங்க தான் வருவாங்கன்னது. இப்போது இந்த இவங்க மட்டும்தான் மிருகசீர்ஷம், அஸ்தம், உத்திராடம் மட்டும்தான் இந்த ரெண்டு சித்தர்களை கும்பிடணுமானா அப்படி கிடையாது. யாருக்கெல்லாம் நல்ல வேலை தொழில் வேண்டவங்களும் பண்ணலாம், மிருகசீர்ஷம், அஸ்தம், உத்திராடம் இருக்கிறவங்களும் பண்ணலாம். அதே மாதிரி தனுசு ராசி, தனுசு லக்னம், மீன ராசி, மீன லக்னம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இவங்களும் கூட இந்த ரெண்டு சித்தர்களையும் சேர்த்து இன்னும் சொல்லப்போனால் வணங்குறது பெஸ்ட்டு. நான் கரெக்டாக இவங்களை ரெண்டு பேரையும் பேர் சன் பண்ணுறேன். ஈவினிங்காக கொஞ்சம் நல்லா பண்ணிக்கலாம் பூஜன், முதல்ல இது சன் பண்ணிடலாம் பேர் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்து சொல்லலான்னு சொல்லும்போது அந்த சமயம் என்ன ஒரு அனிமல் ஏதோ ஒரு பறவையோ எதனா வருதுன்னா அப்படி வச்சுக்குவேன். ஆனால் அப்படி நீங்கள் கணக்கெடுத்துக்குன்னு நாங்கள் சொல்லலை, நான் சும்மா காட்டுறேன். கரெக்டாக இவங்க ரெண்டு பேர் பேர் நான் சன் பண்ணியிருந்தப்போ மான்னு சத்தம் கேட்டுது. அப்புறம் சரி அங்கே போய் பால்கனியால் நின்று பார்த்தா காட்டுறேன் பாருங்க. இந்த ரெண்டு இது, அதாவது ஒன்று வேங்கட சுபானந்த சுவாமியும் இன்னொன்று ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமியும் கணக்கெடுத்துக்கிட்டேன் நான். பார்க்குறீங்களா, தெரியுதா? ரெண்டு
கடையீர் சித்தரையும் வேங்கட சுபானந்த சுவாமியும் நினைக்கும் போது ரெண்டு கொஞ்சம் வளர்ந்த கன்றுக்குட்டியும் கொஞ்சம் சின்ன கன்றுக்குட்டியும் வந்தது. அதனால் வேங்கட.
அந்த மாதிரி வந்து அதை நான் எடுத்து வச்சுக்கிட்டேன் கிளிப்பு. கரெக்டாக அந்த சமயம் வந்தது. இப்போ அது இருக்கட்டும் ஒரு பக்கம். நான் அப்படி உங்களை பார்க்க சொல்லலை. இதில் நான் இப்போ மறுபடியும் இதுக்கு வந்துடுறேன். கடையீர் சித்தர்னுடைய அவரை பற்றியெல்லாம் பேசுறது தான். ஏன்னா வேங்கட சுபானந்த சுவாமிக்கு ப்ளேலிஸ்ட்டே போட்டிருக்கேன். இப்போ வந்து இவருக்காக போடுறேன், கடையீர் சித்தருக்காக ஒரு ப்ளேலிஸ்ட் போடுறேன், பார்ட் 1 பார்ட் 1 போடுறேன். ஆனால் இப்போ முக்கியமாக நீங்கள் நினச்சிக்க வேண்டியது சத்யசாய் பாபாவையும் நீம் கரோலி பாபாவும் இப்போ நம்ம கூட இருந்து கொஞ்சம் கூட விளக்கக்கூடாது. ஏன்னா அவங்க தான் இதை கொண்டு வர்றாங்க. அதனால் ஏன்னா புரட்டாதிக்கு மட்டும் கூட இதை கும்பிட்டுக்கிட்டா கூட போதும். நம்ம புரட்டாதிக்கு மட்டும் நான் சொல்கிற சிம்பிள், இவருக்கு என்ன சிம்பிள் எல்லாம் இருக்குதுன்றது, இவர் என்ன இவருடைய விஷயம் என்னன்றது. இன்னைக்கு அந்த மாடு ஒன்று கனெக்ட் ஆச்சுங்களா?
அதுக்கப்புறம் இவருக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் சம்மந்தம் இருக்குதுன்றதுனால ஒரு பிரபாகரை பற்றி ஒருத்தர் பாடல், அவரே பாடல் வரிகளை இயற்றி அவங்களே வந்து ஒரு போராளி மாதிரி ஒரு பாட்டு ஒன்று வேறு யாரோ இது பண்ணி இவர் பாடியிருக்கார். என்னுடைய ஃப்ரெண்டு அவர் சங்கர்ன்றவர். அந்த வீடியோ வருது இப்போ எனக்கு. இந்த வீடியோவை நான் எல்லாத்தையும் இந்த தம்ப்நெயில் ரெடி பண்ணும்போது எனக்கு வருது. நான் சும்மா சொல்கிறேன்னா இல்லையா நீங்களே பாருங்கள். அந்த வீடியோ அந்த என்ன சேனல்னு சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் கூட போய் பாருங்கள். சங்கர் அவர் பேர். இங்கே பாருங்கள், இப்போ டுடேன்னு போட்டிருக்குங்களா? இது பாருங்கள், டுடேன்னு போட்டிருக்குங்களா? மறக்க முடியுமா, அந்த பாட்டு பேர் வந்து மறக்க முடியுமா. அவர் தான் பாட்டும் எழுதியிருக்காரு, பாடியிருக்காரு. அது முக்கியமாக யாருக்காக பாடியிருக்காங்கன்னா பிரபாகரன் அவர்களுக்காக பாடியிருக்காங்க. அதில் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒருத்தர் ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. அது என்னதுன்னா, யாழ்ப்பாணத்து காற்று அவன் பெயரை சொல்லும், வன்னிக்காடு அவன் காலடியை முத்தமிடும், முல்லைத்தீவு அலைகள் அவன் பாடலை பாடும், கிளிநொச்சி மண் அவன் நிழலை தாங்கும், அவன் இறந்தவன் அல்ல அவன் விதை, அவன் விதைத்த கனவு ஒரு நாள் பூமியை பிளந்து சிவப்பு மலராய் மலரும், அதுதான் தமிழீழம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து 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 வர்ணிகா அப்படின்றவங்க கமெண்ட் செக்ஷனில் வந்து அவங்க போட்டிருக்காங்க. அந்த சேனல் பேர் வந்து Tajmeel TAJMEEL SHERIF Sherif unplugged UNPLUGGED, அதுதான் சேனல் பேர். நான் லிங்க்கு கொடுக்கக்கூடாது, லிங்க்கெல்லாம் நம்மளுக்கு கொடுத்தா சில பிரச்சனை வரும், அதனால் நான் அது போட்டிருக்கேன். அதில் அவர் பாடியிருக்கார், சங்கர்ன்றவர் இன்னொரு லேடி வாய்ஸில் பாடியிருக்காங்க. அவர் தான் அந்த பாடல் வரிகளை ஏற்றிருக்காரு. லாஸ்ட்டில் அவர் பாடுறது அவர் அதையும் காட்டுறாங்க, கடைசி இதில் அவர் பாடுறதும் காட்டுறாங்க. அவர் இப்போ அனுப்புகிறாரு. நான் இந்த இவர் வந்து இவருக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் சம்மந்தம் இருக்குது இப்போ சொல்கிறேன். அவருடைய விஷயங்களை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். அதில் அவருக்கு என்னெல்லாம் சம்மந்தப்படுது, கப்பல் சம்மந்தப்படுது, கொடை சம்மந்தப்படுது, வெத்தலை சம்மந்தப்படுது. அவர் எப்பவுமே கருப்பு துணியை போட்டுக்கிட்டு கொடையை கையில் வச்சுட்டு இருப்பார். எப்படி யோகிராம் சுரத்குமார் அவர்களை விசிறி சாமின்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி இவருக்கு குடைசாமியார்ன்ற பேர் இருக்குது. இவர் ரொம்ப ரொம்ப ஆதி காலத்தில் வந்த முதல் இந்த சித்தர் அப்படின்னு, அதாவது 1800 களில் பிறந்தவர்னு நினைக்கிறேன் அவர். அவரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்படி கொடையை வச்சு இது பண்ணலாம், இல்லை கொடையே வாங்கி தர்றது அந்த மாதிரிலாம். இல்லைன்னா யாராவது நம்ம அவரை பற்றி நினைக்கும் போது ஒருத்தர் கொடை பிடிச்சிட்டு வர்றது, வெயில்லையோ இல்லை மழையிலையோ ஒருத்தர் கொடை பிடிச்சிட்டு வயசானவர் ஒருத்தர் வர்றதோ, இல்லை கொடை பிடிச்சிட்டு வர்றதோ, கொடையை கண்ணில் பார்க்குறதோ, வெத்தலையை அந்த செல்லப்ப சாமிக்கு கையில் வெத்தலையை மடித்து கொடுத்துட்டு அந்த கொடையை ஆசீர்வாதமாக எடுத்து தலையில் வைக்கிறார். ஆனால் அந்த ரமணர் வந்து அந்த வீடியோவில் ஃபுல்லாக இவரை விட அந்த செல்லப்ப சாமி இன்னும் அவருக்கு இன்னும் நிறைய சித்தர்களை தான் சொல்கிறாரு. அவங்க சீடர்களை பற்றி தான் அவர் ரொம்ப சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த விஜய சமாதி இடத்துல இவருடைய சிலையே காட்டினார் அவர். அந்த இதில் அந்த டைரெக்டாக ஸ்ரீலங்கா போயிருக்கார் அவர்.
அந்த சஷ்டி சமயத்தில் தான் அது தெரிய வந்தது. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். கடையிற் சித்தர் வந்து இலங்கையில் வாழ்ந்த சித்தர். இவர் பேர் வந்து என்னென்னா ஆதி கடைநாதன் அப்படின்ற பேரும் இவருக்கு இருக்குது. இலங்கையில் சித்தர் பரம்பரையிலேயே இவர் தான் முதல்வராக அந்த இருக்கிற இடத்துல பார்க்குறாங்க. யாழ்ப்பாணத்தில் இப்போ நான் அந்த யாழ்ப்பாண கவிதை படிச்சேங்களா, இப்போ தான் அதுக்கு வந்தது எனக்கு அந்த மாடு கனெக்ஷன் வந்ததுங்களா. அப்புறம் எனக்கு அந்த இவர் சங்கர்ன்றவர் எனக்கு அவரே பாடி அவரே எழுதின வரிகள் இது எப்படி இருக்குது பாருக்கான்னு அனுப்புகிறாங்க எனக்கு. அதை இப்போ சமயம் பார்த்து அனுப்புகிறாங்க அதை. அவருக்கு யாழ்ப்பாணம் இலங்கைக்கு சம்மந்தப்பட்டவர் பிரபாகரன். அவரை பற்றியான ஒரு பாட்டு தான் அவங்க இது பண்ணியிருக்காங்க. அவங்க தனியாக இயற்றி இசையமைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒன்று ஆல்பம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது இப்போ வருது எனக்கு, இது என்றைக்கோ வந்திருக்கலாம். ஆதிக்கடைநாதன் வருது. இலங்கையினுடைய சித்த பரம்பரையில் முதல்வராக இவரை பார்க்குறாங்க. யாழ்ப்பாணத்தினுடைய பெரிய கடைப்பகுதியில் இவர் வசித்தார். அதனால் கடையீர் சுவாமின்னு பெயர் இவருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஒட்டன்சத்திர ராமசாமி சித்தர் சகுந்தலா பாத்திர கடை என்ற இடத்துல தான் எப்போ பார் அவர் உட்காந்துட்டுருப்பார் அப்படின்றதெல்லாம் அப்போ நான் இது பண்ணேன். ஏன்னா இப்போ நான் இந்த சத்யசாய் பாபாவுக்கும் சகுந்தலான்ற பேருக்கும் எனக்கும் ஒரு சம்மந்தங்குது. அந்த சகுந்தலா அம்மாவுக்கு பிறந்த பொண்ணு பேரும் பிரசாந்தி தான். அந்த இவர் சத்யசாய் பாபா நேரில் பார்த்தவங்க ரொம்ப கர்நாடிக் பாட்டு சூப்பராக பாடுவாங்க. பார்க்கறதுக்கு இன்னும் சொல்லப்போனால் MS Subbulakshmi மாதிரி கூட இருப்பாங்க அந்த அம்மா. அந்த அந்த மாதிரி வந்து அந்த அம்மா பேர் வந்து சகுந்தலா. சத்யசாய் பாபாவை பற்றி எனக்கு கனெக்ஷன் ஆன சமயம்தான் ஒட்டன் சத்திர ராமசாமி சித்தர் சகுந்தலா என்ற பாத்திர கடை பக்கத்தில் அவர் உட்காந்துட்டு இருந்தார் அப்படின்ற விஷயம் வருது. அந்த மாதிரி தான் இந்த சித்தர்கள் எந்த இடத்துல இருந்தாங்க, எந்த இடத்துல இது பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப நோட் பண்ணி வச்சுக்கணும் நம்ம. அது ஏதாவது ஒரு இடத்துல நம்ம கூட லைஃப்பில் வந்து லிங்க் பண்ணி நம்மளை வந்து இந்த பாதை உனக்கு முக்கியம், இது முக்கியம்னு எங்கேயோ ஒன்று எப்படியோ சொல்லிக் கொடுக்கும் நம்மளுக்கு அது. அந்த மாதிரி வந்து யாழ்ப்பாணத்தினுடைய பெரிய கடைப்பகுதியில் வசித்ததால் கடையீர் சுவாமிகள் அப்படின்ற இவருக்கு பேர். ரெண்டாவது கடையினும் போதே வாணிபம் ஆயிடுதுங்களா, மெயினாக வாணிபம் செய்கிற ஒருத்தர் தான் இவர் கூட்டினே போகிறார் அங்கேருந்து. இவர் வந்து தென்னிந்தியாவில் கர்நாடகாவில் பெங்களூரில் சொல்லப்போனால் பெங்களூரில் இவர் ஜட்ஜாக இருந்துக்கிறாரு, நீதிபதியாக இருந்திருக்கிறாரு. இவர் வந்து கடையீர் சித்தர் இருந்திருக்கிறார். இவர் என்னன்னா நிறைய சித்துக்களை செஞ்சுருக்கார். அந்த அந்த இடத்துல அந்த யாழ்ப்பாணம் இடத்துல நீராவி அடி, அது நீராவி அடின்றது முக்கியம் கிடையாது. அந்த இடத்துல வண்ணா இதுன்னு ஒரு இடம் இருக்குது, அதாவது வண்ணார் பண்ணைன்னு ஒரு இடம் இருக்குது. எவ்வளோ மேட்ச் பாருங்கள், எதனா சம்மந்தம் இருக்குதா பாருங்கள். இது வரைக்கும் யாரானா இதை பற்றி யோசித்துருப்பாங்களான்னு யோசித்து பாருங்கள். அந்த ஸ்ரீலங்காவில் வண்ணார் பண்ணையில் பூரட்டாதி நட்சத்திரம் கடலிங்க சித்தர். இங்கே அதே பூரட்டாதி நட்சத்திரம் சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் தான் இவர் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி இருக்குது. அவங்க 2 பேரும் பூரட்டாதி மட்டும் முக்கியம் இல்லை, 2 பேருமே அந்த வண்ணார் பண்ணை அப்படின்றது முக்கியம். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுங்க, எனக்கு இது முருகர் தான் எனக்கு சொன்னாருன்னு சொல்கிறேன் இல்லைங்களா. வண்ணாறு, இது ட்ரை கிளீனிங்கு, துணி நெசவு பண்ணுறது, இப்போ இதுங்க எல்லாமே முருகர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், முருகருக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். வண்ணார் வந்து மயிலேறி கும்பிடுவோம். மயிலேறி வந்து அதுக்கப்புறம் எல்லாரும் கும்பிட்றது, அவங்க கூட கும்பிடுவாங்க, இவங்க கும்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த வண்ணார்கள் அவங்க தான் வந்து மயிலேறியை கும்பிடுவாங்க. அவங்க ரொம்ப முருகரை கும்பிடுவாங்க. நிறைய அயன் பண்ணுறவங்களுடைய இதுங்க ரோட்டில் அயன் பண்ணுறவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய முருகர் பேரை வச்சுட்டு இருப்பாங்க. அதில் நிறைய அந்த தள்ளுவண்டியில் அந்த அயன் பண்ணுற தள்ளுவண்டி மேலேயே முருகர் பேர் கொண்டவங்களே நிறைய பேர் இருப்பாங்க. அங்கே நீங்கள் இனிமேல்ட்டு உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி சிலருக்கு அதனால தான் சில சடங்குகளுக்கு அந்த கல்யாணத்துக்கும் சரி இறப்பு சமயத்துலையும் சரி வண்ணாரை வச்சு சில சடங்குகளை செய்வாங்க உங்களுக்கு. நமக்கு இப்போ பார்லருக்கு போயிட்டு வந்து நம்மளுக்கு முடி வெட்டுறது, நகை வெட்டுற மாதிரி அது ஒரு சடங்கு மாதிரி பண்ணணுன்றதுக்கு அது சீர்கழிக்கிறதுன்னு ஒரு சடங்கு இருக்குது. சில நம்ம தமிழ் பழக்க வழக்கம் அது. அது கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் ராத்திரியில் வந்து ஒயிட் சாரீ கட்டி, ஒயிட் பியூர் ஒயிட் இல்லை, கொஞ்சம் டிசைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு ஒயிட் சாரீ கட்டி வண்ணாரை கூட்டின்னு வந்து அந்த நகங்களெல்லாம் கட் பண்ணணும் அப்படின்றது தான் ஐதீகம். ஆனால் இப்போ ரொம்ப மாடர்னாக சும்மா சடங்குக்குன்னு பண்ணுறதுனால என்ன பண்ணுவாங்க, ஒரு பாலில் கொஞ்சம் தொட்டுக்கிட்டு எல்லா நகத்து மேலேயும் அந்த ஒரு வண்ணார் வந்து அந்த இது பெண்ணாக இருந்தாலும் பெண்ணுக்கு தான் மெயினாக பண்ணுற மாதிரி பார்த்தேன். ஆணுக்கு பெண்ணை பார்க்கல நான். எனக்கு பண்ணாங்க. திருத்தணியில் தான் ஆச்சு எனக்கு கல்யாணம். அந்த இது வண்ணார் வந்து இது அப்போ ஒரு இது அந்த எங்கள் இதில் வந்து அந்த ஒயிட் சாரீ எடுக்கணுமே, அது எப்படி எடுக்கணும், ஏன்னா அது பியூர் ஒயிட்டாகவும் எடுக்கக்கூடாது. அந்த ஒயிட் சாரிக்காக ஆசைப்படுவோம் நாங்கள் எல்லாருமே. அது ஒரு ஷிஃபானு ஜார்ஜெட்டு அந்த மாதிரி பீரியடில் இது பண்ணுறதுனால அந்த ஒயிட் சாரீ ஸ்ரீதேவி அப்போல்லாம் கட்டின்னு வரதுனால அந்த ஒயிட் சாரீ அது ஒரு வேளை அந்த ஒயிட் சாரீ கட்டிட்டு கொடுத்துணுமா இல்லை நம்மளே வச்சுக்கிதானே நம்மளுக்கு தெரியல. அப்போது எனக்கு அந்த இது வந்து அந்த வண்ணார் அதை பண்ணணும். அதே மாதிரி இறப்பு சமயத்தில் வந்து இது பண்ணும்போதும் அந்த அந்த கடைசியாக அவங்களுக்கு போடுற அந்த துணி அதுங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு தான் கொடுத்துருவாங்க அந்த இதுவை. அந்த மன்னார் விஷயத்துக்கு ரொம்ப முக்கியம் இருக்குதுன்றது அது வேறு. இப்போ நான் சொன்ன சடங்கு அது வேறு. இதே மாதிரி அந்த வண்ணார் விஷயத்துக்கு அந்த முருகருக்கு ரொம்ப சம்மந்தம் இருக்குதுன்றது ஒன்று. இவருக்கும் வண்ணார் பண்ணைன்றது ஸ்ரீலங்காவில் வண்ணார் பண்ணை என்ற இடம் இவர் கடையிற் சித்தருக்கு. வேங்கட சுபானந்த சுவாமிக்கும் புரட்டாதி நட்சத்திரம் அப்புறம் பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்கிறாரு சென்னையில். அது ஒன்று பார்த்து வச்சுங்க. அந்த மாதிரி கரெக்டாக கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ அந்த மாடு வர்றது மட்டும் இல்லை, கரெக்டாக அவர் வந்து பிரபாகரன் பற்றியான ஒரு இது பாட்டு வந்து அவங்க க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இது எப்படி இருக்குது பாருன்னு இந்த சமயம் எனக்கு கரெக்டாக அவங்க அனுப்புகிறாங்க பாருங்களேன். இப்போ இந்த புரட்டாதி நட்சத்திரம் அன்றைக்கி இன்றைக்கி அனுப்புகிறாங்க பாருங்களேன், யாழ்பாணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்த. அந்த மாதிரி அவ்வளோ சூப்பரான கனெக்ஷன் இருக்குது. இப்போ என்னன்னா இவர் அந்த ஜட்ஜாக இருந்தார் இல்லைங்களா, அந்த இடத்துல அவருக்கு வந்து ஒரு இது மாதிரி ஒரு தீர்ப்பு சொல்கிற மாதிரி ஒன்று வந்துடுது. கொலை பண்ணுறவங்க உண்மையிலே கொலை பண்ணவங்க வந்து கரெக்டான இது சொல்லிடுறாங்க, தீர்ப்பு வந்துடுது. ஆனால் இவருக்கு வந்து அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடுது. இவருக்கு ஜட்ஜாக இருக்கிறதுனால அந்த பர்சன் தான் கொலை பண்ணதுன்றது கன்ஃபார்ம் ஆகிப்போது. அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா ஆக வேண்டியும் அதை ஜட்ஜு வாயால் சொல்லணும்னு வந்துடுது. அப்போ இவருக்கு மனசு உடஞ்சி ஞானியாகி துறவியாக போயிடுறாங்க பார்த்தீங்களா. பெரும் கஷ்டங்களில் தான் துறவி ஆகுது, பெரும் பிரச்சனைகளில் தான் ஒருத்தர் சயின்டிஸ்ட் ஆகுது. அந்த மாதிரி வந்து அவர் அன்றைக்கி டேட்டுக்கு அவருக்கு வந்து நம்ம ஞானம் வேணும், நம்ம போயிடணும், முற்றும் துறந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு போயிடுவாங்க அவங்க. அந்த இது முடியவே முடியாது, ஐயோ நம்ம இது இந்த மாதிரி அந்த தூக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு நம்ம யார், நம்மளால் முடியாது, அந்த தண்டனையாகவே இருந்தால் கூட நம்மளால் முடியாதுன்னு அவங்களால அது இறக்க குணமோ இல்லை ரொம்ப இது இருக்கிறவங்க யோசிச்சு என்ன பண்ணுவாங்க, அது என்னவோ அது உலக வாழ்க்கையே வேணாம், நம்ம ஞானம் இது தேடிட்டு நம்ம போகலாம் அப்படின்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி அவர் அந்த ஜட்ஜு இது இது பண்ணிட்டு போயிடுறார். அவருக்கு வந்து கடையர் சுவாமிகள்ன்ற பேரும் இருக்குது, ஆதிநடை நாதனும் இருக்குது. அவர் கருப்பு கொடையும் கருப்பு ஆடையும் போட்டுக்கின்னு தான் எப்போ பார் வளர்த்துறாருன்னு சொல்லப்படுது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பெரிய கடைப்பகுதியில் தான் அவர் இருந்திருக்கிறாரு. அவருடைய சமாதி எங்கே இருக்குதுன்னா யாழ்ப்பாணத்தில் நீராவி அடியில், நான் சொல்கிறேன் அந்த வண்ணார் பண்ணை என்ற இடத்துல இருக்குது. அந்த அவர் செஞ்சிருந்தது வந்து அவருடைய மெயின் சீடர் வந்து குழந்தைவேல் சுவாமி அவருடைய சீடராக இருந்திருக்கிறார். இன்னும் நிறைய பேர், நிறைய 4-5 பேர் அவருடைய முக்கிய சீடர்களாக இருந்துக்கிறாங்க. இதில் இலங்கையில் இருக்கிற சித்தர் பரம்பரையில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருந்த ஒருத்தராக அவரை வந்து பார்க்கப்படுது. அது இல்லாமல் இந்தியாவுக்கு அவர் மறுபடியும் போயிட்டு கும்பகோணத்துக்கு வந்து அங்கே ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு மதுரைக்கும் வந்து கும்பகோணத்துக்கும் வந்து 63க்கு குரு பூஜை திருமடம்ன்றத 63 குரு பூஜை திருமடம் அப்படின்றத இவர் தான் நிறுவுறார். அதனால் நான் 63ன்னு போட்டேன். ஆனால் அந்த பாரதியார்னு பார்க்கும்போது 66ன்னு வருது. அதில் கடையர் சுவாமி இவர் வந்து யாழ்ப்பாணம் சுவாமிகள்னு சொல்கிறாங்க. இவருக்கு 3 பேர் இருக்குது. இவருக்கு ஆதி சாமி அப்படின்றது ஒன்றும், இந்த கடையர் சுவாமி ஒன்றும், யாழ்ப்பாண சுவாமிகள் இன்னும் சொல்லப்போனால் கொடை சுவாமின்னும் குடை சாமியார்னும் இருக்குது. நிறைய பேருங்க இருக்குதுன்னு வச்சுங்க. திருஞான மதுரையில் திருஞான சம்பந்த திருமட ஆதீனத்தில் சன்னியாசம் பெற்றுன்னு அப்புறம் கும்பகோணத்துக்கு போய் 63 குரு பூஜை திருமடம் இவர் பண்ணதோட இவருக்கு வந்து அதாவது அவர் பேருன்றபோது அந்த ஆதிகடைநாதன் தான் இவருக்கு உண்மையான பேராக இருந்திருக்கும். முதல்ல இருந்திருக்காது. ஏன்னா அங்கே போகும்போது தான் கடை. இவர் கப்பலில் போகிறார். அங்கே ஒரு இவர் இருக்கிறார், முத்துரத்தின இல்லைன்னா மரகத ரத்தினன்னு ஒரு வணிகர் ஒருத்தர். அவர் தான் இவரை கூட்டின்னு போகிறார் அந்த கடை வீதிக்கு. அது பெரிய வணிகம் செய்கிற இடமாவே இருக்குது கடைன்றது. அது வந்து நான் நினைக்கிறேன் அவர் வந்து எல்லாமே இந்த ப்ரெஷியஸ் ஸ்டோனெல்லாம் கூட வணிகம் பண்ணுற இடம் மாதிரி அது இருந்திருக்கலாம் ஒரு வேளை. அப்போ கப்பலில் தான் அந்த பீரியட்லலாம் வாணிபம் போகிறதுக்காக இவர் அங்கேருந்து இங்கே கூட்டின்னு போயிடுறார். அவர் தான் அந்த இடத்துக்கு கூட்டின்னு போயிடுறார். அந்த மாதிரி தென்னிந்தியாவினுடைய பெங்களூரு நகரிலிருந்து இலங்கைக்கு போகிறாருங்களா.
வண்ணார்பண்ணை என்ற இடத்துல பெரிய இடத்துல அவர் இருக்காருங்களா. அதுக்கப்புறம் வந்து அவர் சீடர்கள் வந்து கந்தர் மடம் வேதாந்த மடத்தை நிறுவிய சார்ஜன் சுவாமிகள், நல்லூர் செல்லப்பா சுவாமிகள். இந்த நல்லூர் செல்லப்பா சுவாமி மேலே தான் அவர் அந்த வெத்தலை மடித்து கொடுத்து அவர் கொடை வைக்கிறது யாருன்னு கேட்டால் அந்த நல்லூர் செல்லப்பா சுவாமி மேலே தான் வைக்கிறார் அந்த மாதிரி. அது இல்லாமல் கீரிமலையில் சமாதி அடைந்த குழந்தைவேல் சுவாமி அவரும் இவருடைய மெயின் சீடர் குழந்தைவேல் சுவாமியும். பாரதியார் என்ன பண்ணுறாருன்னா, மகாகவி பாரதியார் என்ன பண்ணுறாருன்னா 66 என்ற பாடலில் யாழ்ப்பாணத்து சுவாமியை பாராட்டி பாடியிருக்கிறாரு. கடையர் சுவாமிகள் வந்து இலங்கையில் ஒரு அருட்பரம்பரைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த ஒரு ஞானியாக அந்த இலங்கை முழுவதுமே பார்க்கப்படுகின்றது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இவரை மனநோயாளி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மேஜிக்குன்னு பார்க்கும்போது நிறைய விஷயம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இவருக்கு மனநோயாளின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் எடுத்துன்னு போயிட்டு போலீஸ் வந்து ஜெயிலில் போட்டுறாங்க. கொழும்பு மனநல மருத்துவமனையில் போடுறாங்க, சிறையில் போட்டுறாங்க. மறுநாள் திறந்து பார்க்கும்போது சிறையில் இவர் இல்லை. அந்த மாதிரி இதுலேருந்து தான் இவர் அடடா இவர் ஒரு இவர் சித்தர் அப்படின்ற மாதிரிலாம் புரிய வருது அவங்களுக்கு எல்லாருக்கும். இப்போ நம்ம அது வரைக்கும் தெரிஞ்சுக்கிறது போதும். இப்போ நம்மளுக்கு கனெக்ட் ஆகுது எப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்ம வணங்கும் போது அவர் நினைக்கும் போது கடையிற் சித்தரை போற்றின்னு அவரை இவரை வேண்டும் போதெல்லாம் வேங்கட சுபானந்த சுவாமியும் போற்றி சொல்லிவிடுங்க. வெறும் கடையீர் சுவாமியை போற்றி போற்றின்னு 63 சொல்லுங்கள். இல்லைன்னா நீங்கள் குடை சாமியார்னு கூட சொல்லுங்கள். அதுக்கப்புறம் குடையை வச்சுன்னு யாருனா வராங்களா, கொடை யாருனா உங்ககிட்ட தராங்களா, கொடை உங்கள் கண்ணில் படுதா, அப்புறம் அவர் கருப்பு ட்ரெஸ் போட்டுன்னு கொடை வச்சுட்டுருப்பார், வேறு யாருனா கொடையை பிடிச்சிட்டு வராங்களா, இதெல்லாம் பார்த்துங்க. பறவையாக பார்க்கறதுக்குன்னா நீங்கள் எது வேணாலும் இதே பறவை கூட நீங்கள் நீம் கரோலி பாபாவுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அதே மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டோ கருப்போ நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அந்த பறவைக்கு இதுதான் கடையிற் சித்தர், இதுதான் இதுன்னு நீங்களாக ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போது நம்ம இவங்க எல்லாரையுமே அந்த செட்டில் வைக்கணும். இப்போ நம்ம அந்த சத்ய சாய்பாபாவை விடக்கூடாது, நீம் கரோலி பாபாவை விடக்கூடாது, கடையிற் சித்தர் இவர் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி. இதுக்கப்புறம் அடுத்தடுத்து இந்த இன்னும் 2 மாதத்தில் இன்னும் நிறைய சித்தர்களை லைனாலாம் சொல்ல மாட்டேன். அது ஒரு இந்த கொஞ்ச நாளைக்கே அவங்கள செட்டாக இப்படியே தான் நம்ம நினைக்கணும். எப்படி காட்சி கொடுக்குது, எப்படி வருதுன்னு வேண்டணும். இதில் நான் சொன்ன அந்த நட்சத்திரக்காரர்கள் எல்லாமே பண்ணுறதோடு இல்லாமல் வேலை தொழில் வேண்டுறதும் பண்ணலாம். நீங்கள் கல்யாணம் குழந்தை கேட்டாலும் கூட தான் நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் வேங்கட சுபானந்த சுவாமி கிட்ட போய் நிறைய பேருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குதுன்னு தான் போட்டாங்க வீடியோவில் நிறைய. அந்த அதுவும் நடந்திருக்கிறதுக்கு சாட்சியே சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இவருக்கும் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி எது வேணாலும் உங்களுக்கு வேண்டுதல்களை வேண்டுற மாதிரி இருக்கலாம். 63ன்ற நம்பர் ஞாபகம் வச்சுங்க. கண்ணில் படுதான்றதுக்கு கடையீர் சித்தர், கடையீர் சித்தர் நான் போட்டிருக்கேன் பாருங்கள் தமிழில், கடையீர் சித்தர்.
அப்படின்றத நீங்கள் நினைக்கிறதோடு கட்டாயம் நீம் கரோலி பாபாவையும் அந்த போர்வை விஷயத்தையும் அந்த சத்யசாய் பாபாவையும் நீங்கள் மறக்கவே கூடாது. அதை ஞாபகம் வச்சுக்கணும். கொடையை வச்சுக்கிறது, எதனா ஒரு ஃப்ரூட்ஸை வச்சு கும்பிட்றது, கொடையை வச்சு கும்பிட்றது, அந்த மாதிரி எதனா பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு கொடை கூட வாங்கி தர்றது வேண்டிக்கலாம். நம்மளால் முடியும், நம்ம ஏதாவது ஒரு இது வேலை முடிஞ்சுதானா நான் ஒரு கொடை வாங்கி யாருன்னா ஒரு ஏழைக்கு தரேன் அப்படின்னு வேண்டிக்கலாம். நம்ம இந்த போர்வை, இந்த கொடை இதுங்கெல்லாம் வந்து ஒன்றா ஒரே நாள் இப்போ நீங்கள் செய்து ஆகணும்னு சொல்ல ஒரு வேண்டுதல் வைங்க. அதில் இந்த கொடை சம்மந்தமான அப்படியே சுற்றி பாருங்கள். உங்கள் வேண்டுதல் அவர் இப்போ எனக்கு கனெக்ட் ஆச்சு இல்லைங்களா? அந்த மாடு ரெண்டு ஒன்று ஒரு ஒன்று வந்திருக்கலாம்ல ஒரு கன்றுக்குட்டி. நான் இந்த ரெண்டு பேர் கும்பிடும்போது கரெக்டாக ரெண்டு வந்தது பாருங்கள். அது ஒன்று. அதுக்கப்புறம் அந்த பாட்டு அவங்க பிரபாகரன் சம்மந்தப்பட்ட பாட்டு இயற்றி அதில் அந்த யாழ்ப்பாணத்தை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்காங்க ஒருத்தர், அது வருது பாருங்கள் உங்களுக்கு. அதனால் வேண்டி அந்த கனெக்ஷன் டக்குன்னு கிடைக்குதுன்றது இப்படி தான் தெரியும். சில சித்தர்களை வந்து இப்போது வாய் விட்டு சொல்லக்கூடாது, தப்பாயிடும். சில சித்தர்கள் வந்து நான் பேசியிருப்பேன், நிறைய வீடியோ போட்டிருப்பேன், ஒரு நல்லது கூட நடந்திருக்கும் 1 2. ஆனால் அதோடு நம்மளுக்கு அந்த டச்சே கிடைக்காது, நம்மளுக்கு நடக்கவே அது ரொம்ப தூரம் போயிடும். நம்ம யோசித்தா கூட நம்மளுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி தெரியாது. இப்போ நம்மளுக்கு உடனே உடனே கனெக்ட் ஆகுது பாருங்கள். இதுக்கு சம்மந்தமாக ஒரு விஷயம் நம்ம ஃபிக்ஸ் பண்ண வேணாம், அது உடனே உடனே கனெக்ட் ஆகுது பாருங்கள். அந்த கனெக்ஷனே இல்லாமல் போயிடுற சித்தர்கள் நான் நிறைய பார்த்துருக்கேன். நான் பேசியிருப்பேன், இது பண்ணியிருப்பேன், தூரம் இருக்கும், அந்த கனெக்ஷன் கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி நம்ம அதை செஞ்சு பார்த்தா தான் தெரியும் இது எந்த அளவுக்கு கனெக்ஷன் ஆகுதுன்னு. உங்கள் ராசிப்படி, உங்கள் நட்சத்திரப்படி, உங்கள் கர்மாப்படி ஒரு சூப்பராக கனெக்ஷன் ஆகலாம். இவரால் ஒரு நல்லது நடக்கலாம். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேங்க, நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாகட்டி போங்க. நீம் கரோலி பாபாவையும் சத்யசாய் பாபாவையும் சேர்த்து கும்பிட்டிங்களான்னா ஒரு மேஜிக் நடக்கும். இது வந்து நானே எக்ஸ்பெரிமெண்ட்டாக தான் பண்ண போகிறேன். கடையிற் சித்தரையும் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சாமியும் உங்கள் கூட சேர்ந்து இன்றைக்கி நான் அதை பற்றி சொல்கிறேன். இன்றைக்கி புரட்டாதியில் இப்போ தான் நான் கவனிப்பேன், அடுத்தடுத்து எப்படி என் கூட கனெக்ட் ஆகுதுன்ற விஷயத்தை பார்ப்பேன். நைட்டே ஆரம்பிச்சிச்சு புரட்டாதி நட்சத்திரம். அப்போயே நான் நேற்று நைட்டே சொல்லிட்டேன் உங்ககிட்ட, நாளைக்கு இவரை பற்றி தான் போட போகிறேன்னு. ஆனால் மிட் நைட்டு 12:30 மணிக்கு ஒரு அற்புதமான காட்சி ஒன்று நான் பார்த்தேன். அது நான் இப்போ சொல்ல மாட்டேன். கடையிற் சித்தரை பற்றி என்னாலாம் வருதுன்னு பார்ப்பேன் இன்னும் ஒரு வாரத்துக்கு. அவருக்கும் நம்மளுக்கு என்னாலாம் கனெக்ட் ஆகுதுன்னு பார்ப்பேன். அப்புறம் அதை பற்றி நான் சொல்லுவேன். தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.